எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது குபேர காலத்தில் சேர்ந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான செயல்கள் அனைத்துமே செய்யும் பொழுது அதிரடி மாற்றமானது நம்ம வீடுகளில் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பணம் சார்ந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குபேர காலத்தில் இணைந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை எப்படி நம்ம சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்குமே மனதில் நினைத்த காரியமானது ஈடேறணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அதற்குண்டான தொடர் முயற்சிகளில் ஈடுபடுவோம். அந்த காரியம் கைகூடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மனதை இறை வழிபாடுகளை செலுத்துவது, அதற்குண்டான பரிகாரங்கள் அனைத்துமே மேற்கொள்வது அப்படிங்கிறத எல்லாமே சரிவர செய்துக்கிட்டே இருப்போம். அப்படி அந்த மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்கழி அமாவாசை, ஆஞ்சநேயர் ஜெயந்தி, நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாய் முடித்து தருவதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள். இந்த சேர்க்கை அனைத்துமே நமக்கு வியாழக்கிழமையோடு இணைது அப்படிங்கிறதே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். குபேர நாளோடு வரக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட புண்ணிய திருநாளின் பொழுது நம்ம ஒரு சில குறிப்பிட்ட செயல்கள் அனைத்தையுமே சரியா இந்த சோடசக்கலை நேரத்தில் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும். நிறைய பேருக்கு சோடசக்கலைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு விஷயம் தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்களுக்கு சுருக்கமாக சோடசக்கலை நேரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத சொல்றேன், கவனமாக கேளுங்க.
பொதுவாக நமக்கு தெரிந்த வரைக்குமே பதினைந்து திதிகளை சொல்லுவோம். பிரதமையிலிருந்து பௌர்ணமியோ இல்லை பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய திதிகளை பதினைந்து திதிகள் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த பதினைந்து திதிகளை கலைகள் அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த பதினைந்து கலைகள் மட்டும் இல்லாமல் பதினாறாவது இருக்கக்கூடிய ஒரு கலை அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் இந்த சோடச கலை. இந்த சோடசக்கலை நேரத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் இவங்க மூவருமே ஒன்றாக இணைந்து திருமூர்த்தியா அருள் பாலிக்கக்கூடிய நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இப்படி இந்த நேரமானது நமக்கு ரொம்ப நீண்ட பொழுதாக கிடைக்காது, ஒரு ஐந்து நொடி பொழுதுகள் மட்டும்தான் கிடைக்கும். அதாவது அமாவாசை முடியக்கூடிய நேரத்திலையும் பௌர்ணமி முடியக்கூடிய நேரத்திலையும் தான் பொதுவாக இந்த சோடசக்கலை நேரமானது வரும். அப்படி அந்த நேரத்தில் நம்மளுடைய சிந்தனை முழுவதுமே இறை வழிபாட்டில் செலுத்தும் பொழுது ஏதாவது ஒரு காரியம் நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, நம்ம இந்த குறிப்பிட்ட சோடசக்கலை நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஐந்து நொடி பொழுதுகள் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த ஐந்து நொடி பொழுதுகள் எப்போ சரியாக வரும் அப்படிங்கிறது தெரியாததால பொதுவாகவே நம்ம சோடசக்கலை நேரத்தை இரண்டு மணி நேரம் ஒதுக்குவது அப்படிங்கிறத செய்வோம். பௌர்ணமியோ இல்லை அமாவாசையோ முடியக்கூடிய நேரம் தொடங்குவதற்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்தையும் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் சேர்த்து இரண்டு மணி நேரம் நம்ம சோடசக்கலை நேரத்தை தீர்மானிப்போம். அப்படி அந்த விதத்தில் இந்த மார்கழி அமாவாசையினுடைய சோடசக்கலை நேரம் எப்போ தொடங்கி எப்போ முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
மாலை நமக்கு ஐந்து இருபத்தி ஏழு அப்படிங்கிற சமயத்தில் அமாவாசை திதியானது முடியுது. சாதாரணமாக குபேர காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து டு எட்டு அப்படிங்கிற நேரத்தை சொல்வோம் பார்த்தீங்களா. அப்படி அந்த நேரத்துக்குள்ளே தான் நமக்கு இந்த அமாவாசை திதி முடியுது. அப்போ நம்மளுடைய வழிபாடு இந்த குறிப்பிட்ட சோடசக்கலை நேரத்தில் நினைத்த காரியம் அனைத்துமே ஈடேற்றிக் கொள்வதற்குண்டான அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி ஒருவர் விரும்பும் பொழுது மாலை நாலரை மணிக்கு நீங்கள் சரியாக தியானத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குபேர காலத்தில் நீங்கள் குபேர பூஜைகள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கிட்டே இருக்கும் பொழுதும் சிந்தனை முழுவதுமே எங்கேயுமே சிதற விடாமல் மனசுக்குள்ள எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வழிபாடு மேற்கொள்கிறோமோ, ஆஞ்சநேயருடைய அருளை பெறணுங்கிறதுக்காகவும் குபேரருடைய அருளை பெறணுங்கிறதுக்காகவும் இந்த குபேர காலத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜையின் பொழுது சிந்தனை எதையுமே சிதற விடாமல் அந்த காரியம் கை கூடணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு இருபத்தி ஏழு அப்படிங்கிற நேரத்துலேருந்து நம்ம சோடச கலைக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்ய தொடங்குறோம் பார்த்தீங்களா. தொடர்ந்து ஆறரை மணி வரைக்குமே நம்ம வழிபாடுகள் அனைத்தையுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த நேரம் வந்து பிள்ளைங்கள் எல்லாமே ஸ்கூல் முடிஞ்சு வரக்கூடிய நேரம், எங்களால் தியான நிலையில் இருந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கஷ்டமும் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களும் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது, அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் வேற என்ன விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஆஞ்சநேயருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம், குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அந்த ஆசை, அந்த ஒரு காரியம் நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் மனதை இறை வழிபாட்டில் செலுத்தி ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. நீங்கள் வேறு சில வேலைகள் செய்தாலுமே உங்களுடைய மனசுக்குள்ள அந்த ஆசை நிறைவேறணுங்கிற அந்த நோக்கத்தோடு இந்த மந்திரங்கள் அனைத்தையுமே மனதுக்குள் உச்சரிப்பது அப்படிங்கிறதும் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரு விரிப்பை விரிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே உட்கார்ந்து அந்த தீபத்தை பார்த்த மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிருங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்திலேயே நல்ல ஒரு கைப்பிடி அளவு முழு கோதுமை அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். என்னமோ சொல்கிறாங்க, நான் ஏதோ செய்கிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் நமக்கு எல்லாமே நிறைவேறணும், நான் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியாய் முடியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மனசில் இறை நம்பிக்கையை முழுவதுமே வளர்த்து கொண்டு அதுக்கப்புறமா இந்த காரியங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இரண்டு மணி நேரம் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் தியானம் மேற்கொள்ளும் பொழுது மனசுக்குள்ள ஓம் ரீங் சிவ சிவங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இது கூட நீங்கள் குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். இல்லை நீங்கள் ஆஞ்சநேயருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இல்லை ஓம் ஸ்ரீ ராமதூதாய நமக அப்படின்னு கூட சொல்லி வழிபடலாம். மொத்தத்தில் நம்மளுடைய ஆசைகள் அனைத்தையுமே ஈடேற்றி தருவதற்குண்டான ஒரு அற்புதமான நேரமாக தான் இந்த ஒரு இரண்டு மணி நேரமானது பார்க்கப்படுது. அதுலேயும் நமக்கு குபேர காலத்தோடு இணையுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு, யாருமே தவற விட்டுற வேண்டாம். இப்படி நம்ம இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்து, அதாவது நீங்கள் மனதில் நீங்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபட்டாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து வழிபட்டாலும் சரி, இந்த குறிப்பிட்ட நேரம் முடியும் பார்த்தீங்களா, அந்த ஆறரை மணி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நீங்கள் கரெக்டாக ஒரு சில பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து பூஜை அறையில் வைத்து அதை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது நல்ல ஒரு அதிரடி மாற்றமானது நம்ம வீட்டில் ஏற்படும். பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் இந்த குறிப்பிட்ட நாளினுடைய சேர்க்கை நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத் தருவதில் சந்தேகமே இல்லை. ஆறரை மணி அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் வழிபாடு எல்லாமே செய்து முடிச்சிருங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. புதுசாக மட்டும்தான் இருக்கணும். புதுசாக இருக்கக்கூடிய வஸ்திரத்துக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு கோதுமை வைத்து வணங்கினவங்க கோதுமை கொஞ்சமாக வச்சுக்கோங்க, வைக்கலைனாலும் பரவாயில்ல, வைத்து வணங்கினவங்க கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் துளசி இலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா துளசி இலைகள், இப்போ கோவில் போயிட்டு வந்தவங்க ஆஞ்சநேயருக்கு சாற்றப்பட்ட துளசி இலை கிடைத்திருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அந்த துளசி இலை வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம வைப்பதோடு மட்டும் இல்லாமல் அதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு குபேரர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவருடைய வழிபாடுகளில் இடம்பெற வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏலக்காய். அப்படி அந்த ஏலக்காயை நீங்கள் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைத்து இதை அனைத்தையுமே முடிச்சு மாதிரி தயார் பண்ணி வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டாலே போதும். கண்டிப்பாக இந்த நாளில் நம்ம மேற்கொண்ட வழிபாடு, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்த பூஜைகள், அந்த முடிச்சு இது எல்லாமே நமக்கு சக்தி பெற்று நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் பணம் சார்ந்த எல்லா விதமான கஷ்டங்களும் நம்மளை விட்டு பறந்தோடி போகும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இது மட்டும் இல்லாமல் வீட்டு சமையலறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வெல்லம் சார்ந்த டப்பா, இப்போ வெல்லம் ஒரு சிலர் பயன்படுத்துவாங்க, நாட்டு சர்க்கரை பயன்படுத்துவாங்க, சர்க்கரை பயன்படுத்துவாங்க, எதுவாக இருந்தாலும் சரி அதில் நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காய் மற்றும் ஒரு கிராம்பு சேர்த்து நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறித்த நேரத்தில் இந்த இனிப்பில் நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் என்றென்றைக்குமே சந்தோஷம் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் விதமான கஷ்டமான கசப்பான சூழ்நிலைகள் அனைத்துமே விலக பெற்று வாழ்க்கையில் இனிமை பொங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
எல்லா
அதனால இதையும் நீங்கள் மறந்துட வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான சோடசக்கலை நேரம், அதுவும் குபேர காலத்தில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறதால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் விலக பெறணும், நன்மைகள் மட்டுமே தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே சரிவர நம்ம கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட செயல்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.